தங்கச்சியை கருத்திட்டு போறாங்க ராக்கி என் தங்கச்சி எங்க கொண்டு போற கான்ஸ்டேபிளோட ஓடி போய்கிட்டு இருந்தா அவங்க ஒப்படைக்கிறதுக்காக கொண்டாந்த ராக்கி சொல்றது உண்மையா சொல்லு ராக்கி இத்தனை நாள் நாம ரெண்டு பேரை ஒருத்தர் ஒருத்தர் குத்திக்கிட்டோம் வெட்டிக்கிட்டோம் முதல் தடவையா நன்மை செஞ்சு என் மானத்தை காப்பாத்திட்ட பழிக்கு பழி இல்ல நன்மைக்கு நன்மை செய்யறதுக்கு கூட எனக்கு தெரியும் ஏன் தங்கைய உனக்கு கண்பளி பாத்தர கல்யாணம் பண்ணிக்கிறியா சொல்லு ேராஜா வருணோத் துவந்தேவோஸ்பதிவந்திரச்சி என்ன பார்த்து கட்டுத்தானிய அழையாத வீட்டுக்கு நுழையாத விருந்தாளி உனக்கு இங்க என்ன வேலை நடக்கிற கல்யாணத்தை தடுத்து தப்பு பண்ற உனக்கு சொல்றேன் சொல்றத கவனிங்க மரியாதையா எல்லாரும் இங்க இருந்து போயிடுங்க இந்த மேரேஜ் நடக்காது நடந்தே தீரும் நீ எப்படி நான் தடுப்ப பிரகாஷ்ங்கிற கான்ஸ்டபிளும் உன் தங்க ஆஷாவும் காதலிக்கிறாங்க சட்டப்படி கல்யாணம் செஞ்சுக்க போகும் போது ராக்கிங்கிற ரவுடி ஆஷாவை கடத்துக்கிட்டு போனான்னு பிரகாஷ் கம்ப்ளைண்ட் கொடுத்தான் எவன் அந்த கான்ஸ்டபிள் என் தங்கச்சியை கட்டிக்கிறவன் என்ன விரும்பி காதலிச்சவர் எனக்கு இந்த கல்யாணத்துல இஷ்டம் இல்ல பிரகாஷு எனக்கு கல்யாணம் பண்ணி வைங்க மரியாதையா சொல்றேன் தங்கச்சி அழைச்சிட்டு போகாத இன்னும் ஒரு அடி வச்ச உன் காக்கி டிரஸ் ஒரு ரத்த நரைச்சி கலரா மாத்திருவேன் கத்தியனால வித்த கத்த காக்கி பாடிடா இது சாம்பாக்குறதுக்கு தீயாட்டம் குப்புற போலீஸ் இது சக்கர மூடுகடா அது பாடியா ஊருகா ஜாடியான்னு தெரிஞ்சுக்குவோம் அவசரப்படாதடா பேடை பயலே ரவுடிங்க பாடியோட கபடி ஆடுறது எனக்கு ரொம்ப இஷ்டம் நானே மூடுறேன்டா Thank you. பிரகாஷ் எங்கே? மாப்பி தயாரா இருக்கார் சார் மாலை எங்க ரெடி சார் நடக்கட்டும் நல்ல முகூர்த்தம் பந்து பந்து தேவையா பூங்கொடி வா வா, எடுத்துக்க பாப்பா எடுத்துக்கு தேவையா ஏய், பாப்பா பயப்படுதுடா போய் அழைச்சிட்டு வாங்க பாப்பாவுக்கு ஏஜு கரேஜ் ரெண்டும் கிடையாதுடா உனக்கு இருக்குதா ராணி. நீ போய் விளையாடுமா

கவர் பணம் தரலான்னு தேசமே ஐம்பது எடுத்து அடமானம் வச்சிருக்குற காட்டடா காட்டடா これ இது கூட அந்த பொண்ணுகா கொடுக்கணுமா ஓங்கிட்ட இருக்கதை நீ ஏன்ருக்குத் தெரியல இல்ல அதிய நான் பேசினா ਉਹਨੇ வெளியே தன்ன சொல்லவாரு எங்க இன்ஸ்பெக்டர் ம் படி படி